யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இந்த வசனத்தை மூன்று பகுதியாய் பிரித்து பார்ப்போம். முதலாவது பகுதியில் கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே இயேசு கிறிஸ்து தம்முடைய முதலாவது அற்புதத்தை செய்கிறார். இரண்டாவது, தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார். திருமணத்திற்கு வந்திருந்த அநேக உறவினர்கள் முன்பதாக மணமகன் வீட்டார், மணமகள் வீட்டார், பந்தி விசாரிப்புக்காரன், வேலைக்காரர்கள் அநேகர் அங்கே இருக்கிறார்கள். அநேகர் முன்பதாக தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. மூன்றாவது, அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லுகிறது. அவருடைய சீஷராய் மாற வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், அவரை பின்பற்றுகிறவர்கள் அவர் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும். நாமும் அவர் மீது விசுவாசம் வைப்போம். அவருடைய சீஷர்களாய் மாறுவோம். இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்வார். தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.